அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது, நம்ம ஏற்கனவே எழுதின தமிழ் அறிஞர்களும் தொண்டில் இருக்கக்கூடிய கேள்வி பதில்கள் நம்ம போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதனுடைய பதில்கள் தான் இன்றைக்கி நம்ம கேள்வி போட்டிருக்கோம். அதனுடைய ANSWER KEY தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 100 கேள்விகள் வந்து உங்கள் தமிழ் அறிஞர்களும் தொண்டுங்கிற அந்த சிலபஸ்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அதை டெஸ்ட் நீங்கள் எழுதியிருப்பீங்க. உங்களுக்கு அதனுடைய அந்த வீடியோக்கு கீழேயே கொஸ்டினோட pdf link கொடுத்துருந்தோம். கொஸ்டினை நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணி pdf link open பண்ணி கூட டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை எழுதியிருப்பீங்க. எழுதாதவங்க அந்த வீடியோவில் போய் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் pdf link இருக்குது, கொஷினை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதுங்க. இந்த வீடியோவில் அந்த கேள்விகளுக்கான 100 கேள்விகளுக்கான பதில்களை வந்து இதில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதோடைய pdf லிங்க்கையும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை பாருங்கள். ANSWER KEY நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதனுடைய எவ்வளோ உங்களுக்கு மார்க் வருது அப்படின்றத நீங்கள் ஒரு டைம் ரீசெக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதனால் இந்த டெஸ்ட் எழுதினவங்க அதனுடைய ANSWER KEY வந்து நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட 100 கேள்விகளுக்குமே நாங்கள் இதில் கொடுத்துருக்குறோம். அடுத்து நம்ம என்ன சிலபஸில் நம்ம வீடியோ போடணும் அப்படின்றத பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு சிலபஸை வந்து நம்ம வீடியோவாக கவர் பண்ணி போடலாம். இதுலேயுமே உங்களுக்கு தமிழ் அறிஞர்களும் தொண்டுலையும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு மறுபடியும் எடுக்க முடியும்னா மறுபடியும் நாங்கள் எடுத்து நாங்கள் போடுறோம். நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை கூட அடுத்த டெஸ்ட்டும் நீங்கள் எழுதி பார்க்கலாம் இதே சிலபஸ்லேருந்து. Thank you so much for வாட்சிங். Ebenezer TNPSC academy தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். சிலபஸை பிரிண்ட் அவுட் கையில் வச்சுக்கோங்க. சிலபஸ் பிரிண்ட் அவுட்டையும் மெட்டீரியல்ஸையும் கேதர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. சேனலையும் ஒரு டைம் கோ த்ரூ பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.